பொதுவாக ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா ஒரு பரபரப்பு இருக்கக்கூடாது நம்மக்கிட்ட. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்துக்கு வேகமாக போய் சாமி கும்பிட்டு வேகமாக வந்துடுறோம். நான் ஏற்கனவே பல விஷயங்களில் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு தெய்வீகம் பக்திங்கிறதே மனசை பொறுத்து தான், அடிப்படை மனசு தான். முதல்ல மனசு, அப்புறம்தான் பரபரன்னு போய் பரபரன்னு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு விஷயமும் மனசில் பதியாது. நாம் சாமி கும்பிட்ட பிற்பாடு அங்கே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தால் தான் அந்த மனம் அமைதி அடையும். அது வேறு இல்லாமல் சேஸ்திர பலன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு கோயிலுக்கும் பலன் உண்டு, அதுக்கு பேர் சேஸ்திர பலன்னு பேர். அந்த சேஸ்திர பலன் வந்து நமக்கு கிடைக்கணும்னா நம்ம அங்கே எவ்வளோ நேரம் உட்கார்றோம் அப்படின்றதான். பொதுவாக மற்ற இடங்களில் நம்ம உட்கார்ந்தோம்னா ஒரு அமைதி கிடைக்காது, கோயிலில் உட்கார்ந்தோம்னா ஒரு அமைதி கிடைக்கும். கிட்டத்தட்ட கோயில் வளாகங்கள் எல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள் அதிகம் பேசுறது இப்போல்லாம் பேசுகிறாங்க தான், பட் மற்ற இடங்கள்ல இருக்கிற மாதிரி இருக்கிறது இல்லை. நல்ல வார்த்தைகள் பேசுவாங்க, இல்லைன்னா அமைதி இருப்பாங்க, சத்தம் இருக்காது. தகாத வார்த்தைகளுடைய சொல் அந்த விஷயங்கள்லாம் அந்த ஆலயத்தில் இருக்காது. அதனால் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும், ஒரு நல்ல அமைதி இருக்கும். அப்படி உட்காரும்போது என்ன ஆகும்னா இதெல்லாம் நமக்கு வந்து நல்லா இருக்கும், ஒரு உணர்றதுக்கு நல்லாயிருக்கும், மனசு ஒரு ரிலாக்ஸ் இருக்கும். இதெல்லாம் தாண்டி சேஸ்திர பலன், கோயிலுக்குண்டான ஒரு சக்தி, அதாவது தெய்வ சக்தி வேறு, ஆலய சக்தி வேறு. தெய்வ சக்திங்கிறது தெய்வத்துக்கிட்டேருந்து வர்றது. ஆலயம்னா சாமி எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்குன்னு ஒரு சக்தி உண்டு, அதான் சேஸ்திர பலன்னு சொல்லுவாங்க. அதுவும் நமக்கு கிடைக்கும்.